Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி recipe பார்க்க போகிறேங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்குங்க. 2 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த pottukadalai chutney பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா இதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் pottukadalai chutney செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதில் நம்ம புளி சேர்த்து அரைச்சிக்கிறதுனால இந்த சட்னி நம்ம காலையில் செய்தாலும் மதியம் வரைக்கும் கெட்டு போகாமல் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.